என்ன மாமி மலைச்சு போயிட்டேல்?
வாங்கோ, உள்ள வாங்கோ, வாங்கோ வாங்கோ, உள்ள வாங்கோ. உட்காரு, உட்காருங்கோ. லட்சுமி,
ஆ வரேன் அத்தே.
சாரா, யார் வந்திருக்கா பாருங்கோ.
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
வாம்மா.
என்ன லட்சுமி, சாரா, அப்படியே நின்னுட்டு இருந்தா எப்படி? மனுஷா வந்திருக்கா, அவளுக்கு குடிக்க காப்பி கொடுக்கணும் இல்லாம நின்னுட்டு இருப்பேளா? போங்கோ.
ஆ இதோ எடுத்துன்னு வரோம். போ.
வைதேகி, தடால்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிட்டேன். என்னால தாங்கவே முடியலம்மா. வைதேகி, ஆத்துக்காரரோட இருக்கும்போதே சுமங்கலி பூஜை பண்ண எனக்கு அருகதை இல்லைன்னு சொன்னியே, ஏம்மா அப்படி சொன்ன? வைதேகி, நீ மனசை திறந்து எது வேணாலும் என்கிட்ட சொல்லலாமா? அதனால உன் பேர்ல இருக்க பிரியம் எனக்கு குறையும்னு நினைக்காத. நான் கோவப்படுவேன்னு நீ பயப்பட வேண்டாம். நிஜத்தை சொல்லணும்னா இப்பதான் எனக்கு உன் மேல பிரியம் ஜாஸ்தியா இருக்குமா. யாரு உன்னை அருகதை இல்லாதவன்னு சொன்னா சொல்லு, சொல்லுமா. உன்னை அருகதை இல்லாதவன்னு யாரு சொன்னா?
உங்ககிட்ட நான் ஒரு உண்மையை சொல்லி ஆகணும். ஒவ்வொருத்தருடைய மனசுலையும் ஒரு உண்மை இருக்கு. இவ்வளோ தூரம் வந்ததுக்கப்புறம் நாங்கள் எங்கள் மனசில் இருக்கிற உண்மையை சொல்லித்தான் ஆகணும்.
அப்படி என்ன பொல்லாத உண்மையை நீங்க சொல்லிட போறேன்? எது உண்மையோ எது பொய்யோ, வைதேகி அன்னைக்கு சொல்லிட்டு போன வார்த்தையை கேட்டதுல இருந்து என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா ஒண்ணு, எந்த சூழ்நிலையிலையும் வைதேகி எப்படி இருந்தாலும் அவளை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அதனால நீங்க தைரியமா எதையும் என்கிட்ட சொல்லலாம்.
என்ன நீங்க சொல்ல போறேன்னு நான் காத்துன்னு இருக்கேன். ஒருத்தர் ஒருத்தர் இப்படி பாத்துக்கிறீளே, என்ன இந்த விஷயத்த சொல்லலாமா வேண்டாமான்னு யோசனை பண்றீங்களா?
ஆ, இல்லை மாமி,
பரவாயில்லையே, வரப்போற மாட்டு பொண்ணுக்கு தாலி கொடி வாங்கி வச்சுட்டேளா?
இல்லை மாமி, இதை நான் வாங்கல, என் அக்கா எனக்கு கொடுத்தா.
யாரு யூஎஸ்ல உங்க நாத்தனா இருக்கான்னு சொன்னியே, அவ கொடுத்தாளா?
ஆஹா, உப்பிலியப்பன் கோயிலில் இருக்கிற என் அக்கா.
என்ன குழப்பறேள்? உங்க அக்கா யூஎஸ்ல இருக்கிறதா தான் வைதேகி என்கிட்ட சொன்னா. இப்ப நீங்க உப்பிலியப்பன் கோயில்ல இருக்கிறதா சொல்றேள்?
நான் குழப்பல மாமி. இந்த தாலி கொடியை நன்னா பாருங்கோ.
இதுக்கு முன்னால இந்த தாலி கொடியை நான் எங்கேயோ பார்த்தா மாதிரிதான் இருக்கு. ஆனா எங்கேன்னு தான் சரியா ஞாபகத்துக்கு வரல.
தம்பி படிப்புக்கு பணம் இல்லையேன்னு அக்கா கொடுத்த தாலி கொடி. தம்பி படிப்புக்கு பணம் இல்லையேன்னு அக்கா கொடுத்த தாலி கொடி. இதை வித்துட்டு அக்கா படிப்புக்கு பணம் கட்ட சொன்னா. ஆனா அந்த தம்பிய தாலி கொடியை திருடிட்டான்னு திருட்டு பட்டம் கட்டி வீட்டை விட்டே அனுப்பிச்சிட்டா. நான் தான் கொடுத்தேன்னு அந்த அக்கா உண்மையை சொல்ல வந்தா. ஆனா அதையெல்லாம் கேட்காம அவ வாயை அடைச்சுட்டா. 15 வயசான அந்த தம்பிய ஆத்த விட்டே துரத்திட்டா. அதுக்கப்புறம் பட்ட கஷ்டங்கள் எத்தனையோ.
அவனுக்கு அடைக்கலம் கொடுத்து படிக்க வச்சது ஸ்ரீரங்கத்தை சேர்ந்த வேணுகோபால ஐயங்கார். ஆதரவு கொடுத்தது அவருடைய புள்ள ரங்கராஜன். ஆனா இன்னைய வரைக்கும் கெட்ட பேரையே சுமந்துன்னு இருக்க அந்த தம்பியால திரும்ப இந்த தாலி கொடிய அவன் அக்காட்ட போய் சேர்க்கவே முடியல. காரணம் என்னன்னா, மேலும் மேலும் அந்த அக்கா குடும்பம் சுமத்துற கெட்ட பேர் தான் அந்த தம்பிக்கு மிஞ்சித்து. இன்னைய வரைக்கும் அந்த குடும்பத்தோட போக்குவரத்து அவனுக்கு கிடையாது. ஏன்னா கணவனை பறி கொடுத்த அவனோட நண்பனோட மனைவிக்கு அவன் வாழ்க்கை கொடுத்தான். ஐ மீன், ஒரு விதவை அவன் திருமணம் செஞ்சுண்டான். இந்த கல்யாணத்திலையும் அவனோட அக்கா வீட்டில் அவனுக்கு கெட்ட பேர் தான் கிடைச்சது. இந்த தாலிக்கொடி அவ்வளோ கதையை சுமந்துட்டு இருக்கு மாமி. புரியலேன்னு சொன்னேலே, இப்ப புரியறதா மாமி?
அப்படின்னா நீ ராகவனா? அப்போ நீ ரங்கநாயகியா?
ஆமா.
அதனாலதான் இந்த பூஜை பண்றதுக்கு அருகதை இல்லைன்ற வார்த்தைய என்கிட்ட சொன்னியாமா?
ஆமா.
அன்பு, பாசம் இதெல்லாம் எனக்கு ரொம்ப தெரியாதுப்பா. அடுத்தவ மேல ஒரு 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 வெறுப்பு, அது அது கூட ஏன் வருதுன்னு எனக்கு புரியலையேப்பா. உனக்கு உனக்கு நான் நிறைய கொடுமைகள் பண்ணிருக்கேன். மன்னிச்சுடுப்பா, மன்னிச்சுடு. தெரியல அப்படி ஏன் பண்ணேன்னு. இன்னைக்கு நீ என்ன நிலைமையில இருக்க, எவ்வளவு பணம் காசு சம்பாதிச்சிருக்க அப்படிங்கறத பத்தியெல்லாம் கூட நான் ஒரு பொருட்டா நினைக்கல. ஆனா ஒரு விதவைக்கு மறுவாழ்வு கொடுத்து எப்படியாப்பட்ட பேரு சம்பாதிச்சிருக்க நீ. அது அது சாமானிய விஷயமா சொல்லு ரங்கம்? இந்த விஷயத்தை தானே நீ சொல்லணும்னு நினைச்ச. புரிஞ்சுடுத்து. ஒரு கோவலா போறோம். இனிமே இனிமே யாரும் வேண்டாம். சின்ன வயசுலயே விதவையானவோ அதோட அதோட கஷ்டம் என்னன்னு எனக்கு நல்லா தெரியும். சின்ன வயசுலயே விதவையானவோ அதோட அதோட கஷ்டம் என்னன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ நல்ல காரியம் பண்ணிருக்க ராகவா. வைதேகி, தைரியமா இரு. நீ என்னைக்குமே என் வைதேகி தாண்டிமா. நன்னாரு, சேமமா இருங்கோ. உன் பேரு வேணா ரங்கமா இருக்கலாம், ஆனா ராகவன் எப்போ உன்னை சொல்லுவான் பியே, அந்த மாதிரி நீ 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 எப்பவுமே எனக்கு தங்கம் தாண்டி, தங்கம் தாண்டிமா. ராகவா, தேசிக விதவ திருமணத்துல எதிர்க்கிறவன் இல்லப்பா. அவனுக்கு எல்லாரும் நன்னா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவான். நீ விதவைக்கு மறுவாழ்வு கொடுக்கறதுக்காகத்தான் இந்த கல்யாணத்தை பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற விஷயம் அவனுக்கு தெரிஞ்சிருந்தா அவன் அவ்வளவு தூரம் வேற எதுவுமே பாராட்டி இருக்க மாட்டான்டா, பாராட்டி இருக்க மாட்டான். அவனே இந்த கல்யாணத்தை முன்ன நின்னு நடத்திருப்பான்டா.
இப்போ இதை எப்படி தேசிகன்ட்ட சொல்ல போறேன்னு தான் எனக்கு பெரிய யோசனையா இருக்கு. அவன்கிட்ட சொல்றது ஒன்றும் பெரிய விஷயம் இல்ல. ஆனா இப்போ அவன் இதெல்லாத்தையும் எப்படி எடுத்துப்பாங்கிறதுதான் பெரிய பிரச்சனை. என்ன புரியலையா ராகவா? தேசிக காசுக்காக மந்திரத்தை விக்கிறவன் இல்லையேப்பா. அவன் தனக்கு தெரிஞ்ச உண்மைய அடுத்த வாழ்க்கை சொல்லாம இருக்கிறது கூட பாவம்னு நினைக்கிறவனேப்பா. அடுத்த சொத்துக்கு ஆசைப்பட மாட்டானே. இப்படி இருக்கும்போது இப்போ பிரச்சனையே கோதைதான்ப்பா. என்ன ஏன் அப்படி பாக்குறேன்? கோதை உண்மைய மறைச்சதோட இல்லாம தேசிகன்ட்ட அவளோட அம்மா அப்பா பேரை ராமசாமி வைதேகின்னு இல்ல சொல்லிருக்கா. இப்போ அதை எப்படி சரி பண்றது அப்படின்னு தான் யோசிக்கணும். அதுதான் பெரிய விஷயம். என்ன பொறுத்த வரைக்கும் ராகவன் ராமசாமி எல்லாமே ஒண்ணுதான். இத பாரு ரங்கம், மனசுல குழப்பத்தை வளர்த்துக்காத. ஆத்துக்காரர பக்கத்துல வச்சுண்டு சுமங்கலி பூஜை பண்றதுக்கு எனக்கு அருகதை இல்ல அப்படிங்கிற வார்த்தை இனிமே உன் வாயிலிருந்து வரப்படாது. அப்புறம் உன்னோட முதல் ஆத்துக்காரர் ரங்கராஜா ஆசைப்பட்டதுக்கு அர்த்தமே இல்லாம போயிடுமா. சந்தோஷமா இரு, புரிஞ்சுதா? தைரியமா இருக்கணும். ராகவா, அந்த தாலி கொடி பத்திரமா இருக்கணும்.
ஆ
ஏன்னா அமுத நம்ம லட்சுமி கழுத்துல கட்ட வேண்டிய தாலி அது. ஜாகிரதையா வச்சுக்கோ.
ம்.
பாத்தியா, காஃபி கலக்க போனதுகள் எத்தனை நேரம் ஆச்சு பாரு. லட்சுமி, சாரா, என்ன பண்ற? இந்த மாதிரி ஒரு மாட்டு பொண்ணை வச்சுண்டு நீ என்னதான் பண்ண போறியோ?
ஏன் அத்தை, என்னோட மாமனார்கிட்டயும் மாமியார்கிட்டயும் என்னை பத்தி போட்டு கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்களா? அவளுக்கு காஃபி என்ன விருந்தே ரெடி பண்ணியாச்சு.
ஆ.
நீங்க சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
பரவாயில்லையே, சாமர்த்தியம் தான் அவளுக்கு.